வேலுநாச்சியார் பெரிய கோட்டை வந்துட்டீங்களா இல்லையா? அனைவருக்கும் பெருமாள் கோயில் அருகாமையில் அன்னதானம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. சார் வந்திருக்கும் விளையாட்டு வீரர்கள் மற்றும் பார்வையாளர்கள் அனைவருக்கும் அன்னதானம் அருமையாக காளியம்மன் கபாடி கழகம் சார்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அது கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. அடுத்த சுற்று தயாராக இருந்துக்கங்க. வடுகப்பட்டி தைலா பாய்ஸ் வர்சஸ் கண்ணுக்குடி. சார் உங்களுக்கு இறுதி அழைப்பு. ஹலோ, ஆனா போனா எட்டுதல் எங்க பாருங்க டீம்? எட்டித்தோடு டீம் இங்க விழா பண்ணிக்குவாங்க. சார் வடுகப்பட்டி வெர்சஸ் கண்ணுக்குடி சார் தயாரா இருந்துக்கங்க. உங்களுக்கு இது இறுதி அழைப்பு. மீண்டும் ஒரு முக்கிய அறிவிப்பு விளையாட்டு வீரர்களுக்கு மற்றும் பக்கத்தூர் அணிக்கு வந்திருக்கும் அணியினர் தங்களது அணியின் பெயரை பதிவு செய்து விளையாடும் வாய்ப்பினை பெற்றுக் கொள்ளுங்கள். இதுவே உங்களுக்கு முக்கிய அறிவிப்பு. சார் நீங்க டிலே பண்ண டிலே பண்ண நாங்க வந்து பாத்துக்கங்க.
இங்க பார்க்காம அங்கே பார்க்குறேன்.
எங்களது அழைப்பினை ஏற்று எங்கள் பதிவேட்டை பதிவு செய்த மங்களத்துப்பட்டியினருக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மீண்டும் மீண்டும் ஒரு முக்கிய அறிவிப்பு, வந்திருக்கும் அணியினர் தங்களது அணியின் பெயரை பதிவு செய்து விளையாடும் வாய்ப்பினை பெற்றுக் கொள்ளுங்கள். முக்கிய அறிவிப்பு இதுதான். Netaji sports club Mangalathupatti.
மெய்க்குடிப்பட்டி 7, புதுப்பட்டி 4.
Hello, Periyakottai Velunachar kabaddi Kazhagam. தம்பி எங்கே பாருங்க? டீம் இருக்கா இல்லையா? அது என்ற கட்டு கிடக்குன்னு ரவுண்டு போட்டு விட்டுருவோம்.
சின்ன பசங்க மூணு பேருமே. பாரு பாரு பாரு.
கட்டை எப்போ வருவார்? காலைல வருவார். காலைல அரசு எல்லாமே வருவாங்க நினைக்கிறேன். காலை வீட்டுக்கு வந்துடுவாங்கடா.
தயாரா இருந்துக்கங்க. வடுகப்பட்டி தைலா பாய்ஸ் வர்சஸ் கண்ணுக்குடி.
அண்ணன் மாரியாத்துறாரு.
அஞ்சா நெஞ்சன் பிச்சை கண்ணு கபாடி கழகம் கண்ணுக்குடி வர்சஸ் தைலா பாய்ஸ் வடுகப்பட்டி. தயாரா இருந்துக்கங்க. அடுத்த சுற்று உங்களுக்கு தான்.
ஒரு கத்துறான்டா மண்டை வருது. ஐயோ அவனுக்கு வெறி வருது பாருடா.
மெய்க்குடிப்பட்டி 10 வெற்றி புள்ளிகளையும் புதுப்பட்டி 5 வெற்றி புள்ளிகளையும் எடுத்து ஆட்டம் தொடரும்.
எப்பா வந்திருக்கும் விளையாட்டுகளுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. அரவப்பட்டியில் சிறப்பாக அன்னதானம் பெருமாள் அருகில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வந்திருக்கும் விளையாட்டுகள் மற்றும் பார்வையாளர்கள் சாப்பாடுங்க எல்லாம் போயிட்டு, இதுவே உங்களுக்கு முக்கிய அறிவிப்பு. வந்திருக்கும் அணியினர் தங்களது அணியின் பெயரை பதிவு செய்து விளையாடவை பெற்றுக் கொள்ளுங்கள். தயாரா இருந்துக்கங்க. அஞ்சா நெஞ்சன் கண்ணுக்குடி வெர்சஸ் தைலா பாய்ஸ் வடுகப்பட்டி.
கத்துறா மாப்பிள்ள மாறிய கத்துறான்டா.
சார் வந்திருக்கும் அணியினர் தங்களது அணியின் பெயரை பதிவு செய்து விளையாடு வாய்ப்பினை பெற்றுக் கொள்ளுங்கள். அஞ்சா நெஞ்சன் கண்ணுக்குடி வெர்சஸ் தைலா பாய்ஸ் வடுகப்பட்டி. சார் தயாரா இருந்துக்கங்கள். உங்களுக்கு இது முதல் அழைப்பு.
மீண்டும் அறிவிக்கிறோம், வந்திருக்கும் அணியினர் தங்களது அணியின் பெயரை பதிவு செய்து விளையாட வாய்ப்பை பெற்றுக் கொள்ளுங்கள். மீண்டும் மீண்டும் அறிவிக்கிறதான்.
மெய்க்குடிப்பட்டி 16, புதுப்பட்டி 5. முன்னிலையில் மெய்க்குடிப்பட்டி.
Gandarvakottai lorry service owner Ayyappan அவர்களை அன்போடு வரவேற்கிறது. சிறப்பு பரிசு வழங்கிய ஐயப்பன் அவர்களை அன்போடு வரவேற்கின்றோம். மாரியம்மன் டிரான்ஸ்போர்ட் ஐயப்பன் அவர்களை அன்போடு வரவேற்கின்றோம். ஸ்கோர் சொல்லுங்க.
முதல் பாதி ஆட்டத்தில்
வரவேற்கின்றோம். எங்களது அழைப்பினை ஏற்று பதிவு செய்த இளம்பரவை முதுகுளம்னருக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மெய்க்குடிப்பட்டி 24 வெற்றி புள்ளிகளையும் புதுப்பட்டி 7 வெற்றி புள்ளிகளையும் எடுத்து ஆட்டம் தொடரும். யாரும் சாப்பிடாத வந்தீங்கன்னா பெருமாள் கோயில்ல சாப்பாடு போடுறாங்க, போய் சாப்பிட்டு வந்துருங்க.
சார் தயாரா இருந்துக்கோங்க. வடுகப்பட்டி வெர்சஸ் அஞ்சா நெஞ்சன் கண்ணுக்குடி. உங்களுக்கு இது இறுதி அழைப்பு.
மெய்க்குடிப்பட்டி 33, புதுப்பட்டி 8.
மீண்டும் ஒரு முக்கிய அறிவிப்பு. வந்திருக்கும் அணியினர் தங்களது அணியின் பெயரை பதிவு செய்து விளையாடும் வாய்ப்பை பெற்றுக் கொள்ளுங்கள்.
ஆட்டத்தின் கடைசி 5 நிமிடம்.
இங்கே வாடுற கம்யூனிட்டி பேல.
ஆட்டத்தின் கடைசி 4 நிமிடம். சார் தயாரா இருங்க. வடுகப்பட்டி வெர்சஸ் கண்ணுக்குட்டி. இது உங்களுக்கு இறுதி அழைப்பு. சுற்று முடியும் தர இருப்பதால் கண்ணுக்குடி வெர்சஸ் வடுகப்பட்டி.
யார்கிட்ட? யார்கிட்ட? யார்?
அப்பா பெரியவர்கிட்ட சொல்ல ஐயா படிக்கிய இங்க வாங்க.
ஆட்டம் முடிவடைய கடைசி 3 நிமிடங்கள்.
Sir last 3 minutes of play.
அவரை பார்க்கறதுக்கே டெரரா இருக்கும் லைவ்ல.
தேர்ட் ரைட் புதுப்பட்டி அணியினருக்கு 2 or die third raid.
மெய்க்குடிப்பட்டி அணியினருக்கு 2 or die third raid. ஆட்டம் முடிவடைய கடைசி 2 நிமிடங்கள்.
போடா. நான் போயிட்டு போடா. நான் போயிட்டு போடா. போடா. சரி, உள்ள வந்துட்டான். ஆடி வந்து ஃப்ரீயாக இருக்க போதும் பாரு. மறுபடியும் வந்துட்டான்ல, மறுபடியும் கேட்டு விட்டான் பாரு. கை தூக்கிட்டான். மறுபடியும் வலிட்டான். ஜூம் பண்ணுறாப்புல ஜூம் பண்ணுறாப்புல, ஜூம் பண்ணுறா அப்படியே. அப்படி அப்படி கொஞ்சம் கொஞ்சம் எடுக்கண்டா. பெரிய வீடியோ ஜூம் பண்ணணும், கட் பண்ணணும்.
ஆட்டம் முடிவடைய கடைசி 1 நிமிடம். Last 1 minutes of play. இதற்கு அடுத்த ஆட்டமாக வடுகப்பட்டி வெர்சஸ் கண்ணுக்குடி. உள்ள வாங்கப்பா, மேட்ச் முடிய போது உள்ள வந்துருங்க. நடைபெற்ற ஆட்டத்தில் மெய்க்குடிப்பட்டி அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. எங்கள்